வணக்கம், welcome to Trusted Cars and Jeeps. நம்ம சேனலில் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோ. வாங்க, ஃபுல் டீட்டெயில்ஸ் போய் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதாங்க அந்த வண்டி. பயங்கரமாக இருக்குது வண்டி. அடிபடாத வண்டிங்க. மேஜராக எந்த ஒரு அடியும் கிடையாது. பட் சின்ன சின்ன டிங்கரிங் ஒர்க் இருந்து வேலை செஞ்சுருக்காங்க. மற்றபடி பாடி லைன் வந்து அடிபடாத 100% ஒரிஜினாலிட்டியான பாடிங்க. வண்டி நம்பர் TN 32 B 5653. மேஜராக எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. பெயிண்ட் மட்டும் உங்களுக்கு அங்கங்கே லைட்டாக ஃபேடாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ஒரு 90% ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். வண்டி ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு கம்பீரமாக இருக்குங்க. இன்றைக்கி புது பொலிரோ எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 10 டு 12 லட்ச ரூபா வந்துடும். இது ஓல்டு மாடல், 2002 மாடல் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட்லேயே கிடைக்குது. இந்த வண்டிக்கு எடுத்து நம்ம 10 ரூபா செலவு பண்ணாலும் தப்பு இல்லைங்க. டயர்ஸும் பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்குங்க. டயர்ஸ் என்ன போட்டிருக்காங்க? எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. டயர்ஸ் எல்லாமே பட்டன் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு 70% அபோவ் இருக்குது. பாடி லைன் ஷார்ப்பாக இருக்குங்க. எட்ஜஸ் எல்லா எட்ஜஸுமே ஷார்ப்பாக இருக்குது. இது மேஜராக எதுவும் அடிபடலை. இந்த வண்டி டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா 5+1 கியர் பாக்ஸ் வருங்க. டிஸ்க் பிரேக் வந்துடும். ஏசி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பட் ஏசி not working. உங்களுக்கு சீட் கவர்ஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. பிரேக் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் தான் வருங்க இதுக்கு. ஃப்ரண்ட் வந்து டிஸ்க் பிரேக் வந்துடும். என்ஜின் வந்து இதில் பிஜெட் என்ஜின் தான் இருக்கும். பட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைலேஜுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 13 டு 15 மைலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். பக்கத்தில் நம்ம சிங்கக்குட்டி இருக்கார் கஸ்டமர். வண்டி ஒரு பயங்கர கம்பீரமாக இருக்குங்க. அந்த ஸ்கார்பியோ பொலிரோனாவே அந்த கம்பீரம் தான். அது இந்த பொலிரோ அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பொலிட்டீஷியன்ஸ்லாம் யூஸ் பண்ணி வந்தாங்கன்னா அந்த ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்கும். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேஜராக எந்த செலவும் கிடையாது. சும்மா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு உங்களோட டேஸ்ட்டுக்காக நீங்கள் செலவு பண்ணலாமே தவிர மற்றபடி ரன்னிங்க்காக நீங்கள் வந்து எதுவும் செலவு பண்ணணுன்ற நெசசிட்டி கிடையாதுங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி நல்லா இருக்குது. பின்னாடி டை லைட்ஸ் எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. 2006 மாடல் பொலிரோவில் வர மாதிரி ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அது பின்னாடி இருந்து பார்க்கும்போது ஓல்டு மாடல் மாதிரியே தெரியல, ஒரு லேட்டஸ்ட் வண்டி மாதிரி தான். லுக் வைஸ் நமக்கு லேட்டஸ்ட் வண்டி மாதிரி தான் இருக்குது. டோர் வைசர்லாம் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,70,000 கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்தீங்கன்னா சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். இந்த வண்டியில் எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. வண்டி DO வந்து பார்த்தீங்கன்னா ஓமலூர் ஆர்டிஓ அட்ரஸில் தான் வண்டி வந்து ரெக்கார்ட் ஆகிருக்குங்க. Thank you.